இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன். இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த திருக்குறளுக்கு இன்றைய தெளிவான விளக்கத்தை திருவள்ளுவர் எதை பற்றி நமக்கு கூறினார் என்பதை தெளிவுபட இன்றைக்கு ஒரு ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்வோம். இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இருள் சேர், இந்த இறைநிலையானது முன்பே சொன்னோம். இறைநிலையானது ஒரு சுத்த வெளி, ஒரு அழுத்த நிலையிலே இருக்கின்றன என்பதை ஆராய்ச்சியிலே எடுத்துக்கொண்டோம். அந்த மாதிரியான சுத்த வெளி, அதற்கு பாவப்பதிவுகள் ஏதாவது உண்டா? இருள் சேர் இருவினையும் சேரா, அது முன்வினை பதிவு, அதாவது சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம். நாம் முன்னோர்கள் செஞ்சது சஞ்சித கர்மம், இன்றைய நடைமுறையிலே நாம் செய்வது பிராப்த கர்மம். அந்த வகையிலே அந்த இரண்டு கர்ம வினைகளும் அந்த இறைநிலைக்கு உண்டா? அந்த இறைநிலைக்கு அந்த வினைப்பதிவுகள் என்பதே கிடையாது. சுத்த வெளி, எல்லாம் உணர்ந்தது. அதாவது எதையும் எல்லாத்தையும் உள்ளடக்கி கொண்டு ஆட்சி செய்வது சுத்தவெளி. அந்த சுத்தவெளிக்கு எந்த பதிவுகளும் கிடையாது. இருள் சேர் இரு வினையும், அது வந்து அந்த இறைநிலையானது ஒரு இப்போ எல்லா மெய்ஞானிகளும் சுத்தவெளி என்பது ஒரு இருட்டு நிலை, அதாவது கும் இருட்டுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான திருவள்ளுவர் இதை இருள் சேர் இருவினையும் அவருடைய கண்ணோட்டத்திலே அவர் கண்ட உண்மைகளை, இருளிலே நடக்கிற அந்த இறைநிலையானது எந்த வினைப்பதிவுகளும் இல்லாத தூய ஒரு சுத்த வெளியானது. அது அதற்கு எந்த பதிவுகளும் கிடையாது. இருள் சேர் இரு வினையும் சேரா, அதுக்கு எந்த வினைப்பதிவுகளும் இல்லை. அப்போ அந்த மாதிரியான வினைப்பதிவுகள் இல்லாத ஒரு இறைநிலை இந்த உடல்நிலைக்கிட்ட இருக்குது. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள். நல்லா இது கொஞ்சம் நல்லா விளக்கமாக படிங்க. இறைவன் பொருள், அந்த மாதிரியான இறைவன் பொருள்ன்றது நம்மக்கிட்ட எது? அந்த இறைநிலையானது நம்மக்கிட்ட இருக்கிறது அந்த உயிர்நிலை, நமக்குள்ள இருக்கிற அந்த உயிர்நிலை. அந்த உயிர்நிலையானது இறைவன் பொருள். யார் பொருள் அது?
அது நம்ம பொருள் இல்லை. உயிர் இருக்குது நமக்கு தெரியும், ஆனால் எப்படி இருக்குதுன்னு நமக்கு தெரியுமா? இறைநிலை இருக்குது, சுத்த வெளின்னு தெரியும், ஆனால் அது நமக்கு தெரியுமா? அதே மாதிரி நமக்கு தெரியாத ஒன்று நம்ம ஆட்டி படைக்குது. அது இருந்தால் தான் நம்ம உடல் இயக்கம், அது இல்லைன்னா இல்லை அப்படின்ற ஒரு இறைநிலை. அந்த இறைநிலையானது அதை இறைவன் பொருள். அது எந்த பொருள்? அது இறைவன் பொருள் சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில். அப்போ அந்த உயிரை தெரிஞ்சுக்கின்னு அந்த உயிரில் இருக்கிற பதிவுகளை நீக்கணுன்ற கண்ணோட்டத்தில் அவரை இறைவன் பொருள் சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில். உயிர் எப்படி இருக்குது, எந்த மாதிரியான இருக்குது, எந்த மாதிரி நிலையில் இருக்குது அப்படின்னு சுத்தவெளியே நாம் சுத்தவெளின்னு தெரிஞ்சுக்கணும். அது ஒரு அதிர்வு நிலைன்னு தெரிஞ்சுக்கணும். உயிரும் அதே போலவே ஒரு அதிர்வு நிலை, நமக்குள்ளே இருக்கிற உயிரும் ஒரு அதிர்வு நிலை தான். அந்த மாதிரியான இறைவன் பொருள் சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில். உயிரை தன்னை அறியணும் அப்படின்னா அந்த உயிர்கிட்ட நீ போ, அப்போ தான் உன்னுடைய பாவப்பதிவுகளை தீரும். அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற பாவப்பதிவுகள் தீரணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற அந்த உயிர்கிட்ட போகணும். நம்ம உயிரில் தான் அந்த பாவப்பதிவுகள் இருக்குது. அப்போ முன்னோர்களுடைய வினைப்பதிவுகளும் நாம் செய்கிற நன்மை தீமைகளும் பதிவுகளாக பதிஞ்சிருக்கிறது நம்மக்கிட்ட இருக்கிற உயிர்கிட்ட. அந்த உயிர் வந்து யாருது? இறைவன் பொருள், நம்ம பொருள் இல்லை. சுத்த வெளிக்கு எந்த பதிவுகளும் கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற உயிர்நிலைக்கு பதிவுகள் உண்டு. அந்த மாதிரியான பதிவுகளை நான் முறைப்படுத்திட்டு அந்த உயிர்கிட்ட நீங்கள் போனேன்னா, இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில். அந்த இறைவன் பொருளான உயிர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா, அந்த உயிர்கிட்ட உயிர் மேலே மனசை வச்சு மனசை வச்சு மனசை வச்சு தவம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த காலத்துக்கும் எந்த பிரச்சனையும் எந்த தொந்தரவும் இல்லை, யாண்டும் இடும்பையில். அதுதான் நம்ம குறிப்பிடுறாரு திருவள்ளுவர். அதாவது இருள் சேர் இருவினை, இருவினையும் சேரா. அந்த இருள் சேர் இருவினை, அந்த முன்னுணை பதிவுகளும் பின்னுணை பதிவுகளும் சுத்த வெளிக்கு கிடையாது, அது சுத்தமானது. ஆனால் அதனுடைய ஆற்றல் சூக்கமுமாக நமக்குள்ளே இருக்கிற அந்த உயிர்நிலைக்கு பதிவுகள் உண்டு. அந்த பதிவுகளை தெரிஞ்சுக்கின்னு அந்த உயிர்நிலை மேலே மனசை வச்சு அந்த பதிவுகளை கழிச்சோம்னா நமக்கு எந்த காலத்தில் எந்த கெடுதலும் இல்லை அப்படின்றது தான் இந்த குறளுடைய விளக்கம். அதாவது இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர்ந்தார்க்கு யாண்டும் விடும்பையில். அப்போ தான் என்ன பண்ண முடியும்? பிறவி பெருங்கடல் நீந்த முடியும். ஒவ்வொரு குறளுக்கும் கடைசிக்கு வந்துருங்க. கடைசிக்கு பிறவி பெருங்கடல் நீந்தணும்னா அந்த இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில். அந்த இறைவன் பொருளான உயிர்கிட்ட வந்துட்டீங்கன்னா நீங்கள் பிறவி பெருங்கடலேருந்ததுக்கு சரியான வழி அப்படின்னு சொல்லிட்டார். புரியுதுங்களா? அந்த இறைநிலை நமக்குள்ள நம்ம உடலுக்குள்ளே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த இறைநிலை எந்த மாதிரி எப்படியெல்லாம் நம்மக்கிட்ட இயங்குது? அடுத்த குறளுக்கு நாம் போகிறோம்.